ஃபுல் செட்டும் ஐம்பது யூரோவுக்கு வாங்கலாம். நூறு வீத கேரண்டி. இதை ஏறுண்டு நாங்கள் உழைக்கினா கூட உடையாது. உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு வெளியே குறைச்சிருக்கோம். சட்டி செட் வந்து நாற்பத்தி ரெண்டு யூரோவுக்கு கொடுக்கப்படுது. ஆறு சட்டிகள் மூன்று சைஸுமே ஐம்பத்தி எட்டு யூரோவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். தற்பொழுது இருபது யூரோவுக்கு இந்த சுடிதார்கள் எல்லாம். ஆனால் இப்போ புத்தாண்டுகளுக்கு என்ன செய்கிறோம்னா ரெண்டு கொடுக்குறோம். அந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு வாங்கலாம். பத்து யூரோவுக்கு பார்ட்டி ஃப்ராக், நிறைய பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. அழகான பார்ட்டி ஃப்ராக், கொலோன், பெல்ட்டு, ஷர்ட்டு சொல்ல இந்த மாதிரி வந்திருக்கு. தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு சட்டியும் வழங்குறோம். இந்த நாலு சட்டிகளும் தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கோம். குழந்தைக்கு அழகான சுடிதார்கள். இந்த சுடிதார்களை பார்த்தோம்னு சொன்னால் பத்து ரூபா. இந்த நாலு எக்ஸ்எல் சுடிதார், இந்த சுடிதார் வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்கப்படுது. இதே மாதிரி இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கையெல்லாம் தைச்சபடி இருக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இப்போ புத்தாண்டுக்கு வாங்குற ஆட்களுக்கு நல்ல கனமான சட்டிகள். இதெல்லாம் வந்து நூறு யூரோவுக்கு உள்ளதான் இதோட விலைகள். இந்த லெஹங்கா பட்டுப்பாவாடை தாவணிகள் இவையெல்லாம் வந்து இருபத்தி எட்டு யூரோவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த செட்டுகள் எல்லாம் வந்து நாற்பது யூரோவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மூன்று தட்டுக்களுமே இருபத்தி எட்டு யூரோவுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். பல்லாக்கு டிசைன் வருது. இங்கே உள்ள கொடி பூக்களோட வருது. இதுகள் வந்து எண்பது யூரோவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். வச்சு போடக்கூடியது இது அழகான மாடல். இதெல்லாம் பத்து யூரோ. தைச்சபடி இருக்கு. அஞ்சு வயசுக்குள்ள வந்து இருபத்தெட்டு யூரோவுக்கு கொடு கொடுத்துட்டு இருக்கோம்.
kr nirujan YouTube சேனலூடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நீங்க நிறைய மலிவு விற்பனைகள் போட்டிருக்கீங்க. அது குறிப்பா சென்னை சில்கில். நீங்க இதை பத்தி சொல்ல இயலுமா எங்களோட யூடியூப் சேனல் பார்க்குற மக்களுக்கு?
வணக்கம். சித்திரை புத்தாண்டு மட்டுமில்லை, பொங்கல், ஒவ்வொரு இந்து பண்டிகைகளுக்கும் நாங்கள் மலிவு விற்பனை போடுறோம். அதில் சித்திரை புத்தாண்டு தமிழர்களுடைய ஒரு முக்கியமான நாள். அந்த நாளில் வந்து நிறைய பொருட்கள், அதாவது உடுப்புடவைகள் வந்து நல்ல மலிவாக போட்டிருக்கு. நம்ம உடுப்புடவைகள், இப்போ சுடிதார்கள் எல்லாம் வந்து மிக குறைந்த விலையில் போடுறோம். அதே மாதிரி சாரிகள், பட்டு சாரிகள், பட்டு சாரிகள் வந்து மிக குறைந்த விலையில் இருக்குது. அதே மாதிரி இப்போ சேலைகள், மற்ற சேலை, ஏனைய சேலை வகைகளும் மிக குறைந்த விலையில், அதாவது அதாவது பத்து யூரோ அஞ்சு இந்த மாதிரி விலைகளில் கூட நாங்கள் போடுறோம் இந்த போடுறோம். அதே மாதிரி இப்போ வந்து உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து எங்கள்கிட்ட மிக குறைந்த விலையில் எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு வெளியே குறைச்சிருக்கோம். அரிசி வகைகள், அதெல்லாம் மரக்கறிகள் எல்லாம் வருது. மரக்கறிகள்லாம் இப்போ வந்து வந்து ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து புத்தாண்டு தினத்தில் மிக குறைந்த விலையில் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஏனைய பாத்திர வகைகள் அதெல்லாம் எங்கள்கிட்ட தான் மலிவு, மிக குறைந்த விலையில் பாத்திரங்களையும் போட்டிருக்கிறோம். மற்றது வேட்டி, அந்த வேட்டி என்ன சொன்னால் வேட்டி எட்டு இருபதுலேருந்து வேட்டிகளை கொடுக்குறோம். எங்கேயும் இல்லாத மிக குறைந்த விலையில் பொருட்கள் எல்லா எல்லா பொருட்களுமே மிக குறைந்த விலையில இருக்குது. மற்றது எல்லா வகையான பொருட்களுமே இங்கே இருக்குது. சென்னை சில்கில் போட்டிருக்கு.
ஏனைய மற்ற நிறுவனங்கள்லையும் இதே மாதிரியான இதை தான் இப்போ செய்ய போகிறோம். எங்கிட்ட இப்போ வந்து சுடிதார்கள் பத்து யூரோவிலிருந்து பத்து யூரோவிலிருந்து சுடிதார்களோட விலை வருது. புத்தம் புதிய சுடிதார் மாடல்கள் கூட இருபது இருபத்தஞ்சி யூரோவிலிருந்து போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி சேலைகள் சேலைகள் வந்து அஞ்சு யூரோவிலிருந்து ஆரம்பிக்குது. அஞ்சு யூரோவிலிருந்து சேலைகள் விற்பனை ஆரம்பிக்குது. லெஹங்காக்கள் லெஹங்காக்கள் வந்து லெஹங்காக்கள்லாம் பதினஞ்சு யூரோ ஸ்டார்டிங் விலை வந்து பதினஞ்சு யூரோவிலிருந்து லெஹங்காக்கள் போடுறோம். பட்டு சேலைகள், அழகான பட்டு சேலைகள் வழியில் இருநூறு இருநூற்றம்பது விற்கிற பட்டு சேலைகள்லாம் வந்து எண்பது யூரோவுக்கு கொடுத்துட்ருக்கோம் புத்தாண்டை முன்னிட்டு. அதே மாதிரி கோட் ஷூட்டுகள், ஆண்களுக்கான உடுப்புகள் அதுகளும் இருக்குது. மற்றது சிலைகள், சாமி சிலைகள், கிரீம்கள் கிரீம்கள் எல்லாம் மிக குறைந்த விலை. பாத்திரங்கள், சட்டி செட்டுகள், அந்த பாத்திரங்கள் எல்லாம் வந்து மிக குறைந்த விலை. தோடுகள் வந்து தோடுகள் எல்லாம் வந்து ரெண்டு யூரோ மூணு யூரோ ஸ்டார்டிங் விலையிலேருந்து போகிறோம். அதே உணவுப் பொருளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாப்பால் இதில் எல்லாம் மலிஞ்ச விலை. அதில் பாருங்கள், மைலோ, நிஸ்டமோல்ட், அதெல்லாம் ப்ரோட்னிக்ஸ், அது இந்த விலையிலும் வந்து குறைவாக போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த டை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூரோ கொடுத்துருக்கோம். மொத்த விற்பனைக்கு இன்னும் குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம். அதான் அதே மாதிரி இப்போ அரிசி வகைகளும் அதே மாதிரி குறைந்த மிக குறைந்த விலையில் அரிசி வகைகள் எல்லாம் வருது. இப்போ பதினஞ்சு நாட்களாகவே நடந்துட்டு இருக்கு. இனி புத்தாண்டு வரைக்கும் கொடுத்துட்டுருப்போம். அதுக்கு பிறகு எங்களுக்கு வந்து மலிவாக கிடைக்குதுன்னு சொன்னால் அதை தொடர்ச்சியாக அந்த விலைகளுக்கு கொடுப்போம் பொருட்களை.
சாமி தட்டுகள் இல்லாட்டி அந்த சாமி மாடங்கள் இருக்குது, அதில் பற்றி சொல்லலுமே இல்லை, அதை என்ன விலையிலுக்கு அப்படின்னு சொல்லலும்.
ஆ ஆ சாமி மாடங்கள் வந்து நார்மலாக நானூற்றி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் விலையில இருக்குது. அதுகளோட விலையும் இப்போ அதை மொத்தமாக கொண்டு வர கொண்டு வந்தோம்னு சொன்னால் அந்த விலை வந்து குறையும். கண்டெய்னர்லேயே அதில் கப்பல்லையே கொண்டு வந்தோம்னா விலை குறையும். அப்போ கூட அந்த விலையிலையும் குறைப்போம். ஆண்களுக்கான கோட் சொன்னால் பெரியாக்களுக்கு வந்து நாற்பது யூரோவிலிருந்து இருக்குது. நாற்பது யூரோவிலிருந்து நூற்றி இருபது யூரோ வரைக்கும் அந்த விலைகளில் இருக்குது. சின்னாக்களுக்குன்னு சொன்னால் இருபது யூரோவிலிருந்து இருக்குது. அதை கோட் சூட்டுகளும் இருக்குது. மற்ற குர்தாக்கள், குர்தா செட்டுகள் இருக்குது. இப்போ பெரியா கண்ட குர்தா செட்டுகள் இப்போ நார்மலாக வந்து இருபது யூரோ ஜிப்பா அந்த மாதிரி மாடல்கள் வந்து இருபது யூரோலேருந்து ஆரம்பிக்குது. திருமணத்துக்கான இதுகள் சர்வாணிகள்னு சொன்னால் அதுகள் வந்து நூ நூறு நூற்றி இருபது, அது வந்து இருநூறு இருநூற்றம்பது யூரோக்குள்ளே வரும். புது மாடல்கள் வரும். அந்த மாதிரி இருக்குது. சின்னாக்களுக்கு வந்து இப்போ பத்து யூரோவிலிருந்து இருக்குது.
ஓகே,
ஜிப்பாக்கள், குர்தாக்கள் எல்லாம் மிக குறைந்த விலையில் போடுறோம். பத்து யூரோ, அதன் விலை பத்து யூரோவுக்கு போ கொடுக்குறோம், கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் விலை பத்து யூரோலேருந்து இருக்குது. சில இடத்துல வந்து இந்த உணவுப் பொருட்களை விலை குறைக்கக்குள்ள டேட் முடியுது, அப்படி விலை அப்படி விலை இங்கே வந்து அப்படி விலை குறைக்கல. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிடோமா இந்த விலைக்கு கொடுக்குறோம், இருபது ஐம்பது கொடுக்குறோம். இருபது ஐம்பது கொடுக்குறது. இது டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் இருக்குது. இப்போ டேட்டில் ஒரு ஒரு மாதம் இருக்குல்ல, பத்து நாள் இருக்குது, பதினஞ்சு நாள் அந்த மாதிரி கொடுக்கல. மற்றது எவ்வளோ தூரம் எங்களால் விலை குறைச்சி கொடுக்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கு குறைச்சி கொடுத்துட்ருக்குறோம். மற்றது வந்து இப்போ நைட்டிகள், சாரங்க நைட்டிகள்னு சொன்னால் நைட்டிகள் வந்து நாலு நைட்டி வந்து இருபது இருபது கொடுத்துட்ருக்கோம். நார்மலாக தைத்த சரம், அது பெரிய சரம், பூட்டு, நண்டு, சங்கு, இந்த மாதிரி மார்க் சரங்கள் வந்து தைத்தபடி மூன்று சரம் பத்து யூரோ கொடுக்குறோம். மூன்று சரம் தைத்தடி இப்போ நார்மலாக தைக்கிற கூலியை இப்போ அஞ்சு யூரோ எட்டு யூரோ எடுக்கிறோம். இதெல்லாம் தைச்சபடி இருக்கும். அது சரவம் வந்து நல்ல வீதியான பெரிய சரம், நூற்றி பத்து பத்து சைஸ் சரங்கள் அந்த மாதிரியான கொடுத்துட்ருக்கோம். இப்போ எல்லாம் புத்தாண்டுக்காக தான் இந்த தள்ளுபடி விற்பனை. இப்போ புத்தாண்டுக்காக இந்த வேட்டிகள், இந்த மாதிரி வேட்டி வந்து ஒரு கலர்லையும் இருக்குது. அந்த கலருக்கேற்ற ஷர்ட்டும் வந்து வரும். ஆனால் இப்படி வேட்டி ஷர்ட்டு இந்த மாதிரி இந்த வேட்டிகள் வந்து இருபத்தஞ்சி ரூபா. இந்த வேட்டிகள் மட்டுமா, ஷர்ட் இல்லை வேட்டிகள் மட்டும். ஆனால் இப்போ புத்தாண்டுகளுக்கு என்ன செய்கிறோம்ன்றதுன்னா ரெண்டு கொடுக்குறோம். அந்த இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ரெண்டு வாங்கலாம், ரெண்டு. இதே மாதிரி இப்போ வந்து மாப்பிள்ளைக்குரிய இதுகள் வந்திருக்கு. இந்த மாதிரி கலர்களில் வந்திருக்கு. இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. கொலோன் கூட இருக்குது. கொலோன், பெல்ட்டு, ஷர்ட்டு, சல்லை இந்த மாதிரி வந்திருக்கு. இப்படி மாடல்கள் வந்திருக்கு. மணமகனுக்குரிய மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்திருக்கு. இதை விட நார்மலாக இந்த மாதிரியும் வாங்கலாம். இது சின்னாக்கள் சிறிய ஒரு ஒரு வயசுலேருந்து இருக்குது, பெரியாக்கள் வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கா வெட்டி ஷர்ட்டு ஒரு இதில் வரும். இதுகளில் வந்து இப்போ நார்மலாக இதெல்லாம் வந்து சின்னாக்களுக்கு வந்து இருபது யூரோ வேட்டியும் ஷர்ட்டும் இருபது யூரோவுக்கு வரும். பெரியாக்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு யூரோக்கு வேட்டி ஷர்ட்டு ரெண்டுமே நாற்பத்தஞ்சு யூரோ நாற்பது யூரோ இந்த மாதிரி வரும். ஒன்றும் வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய விலைகள் கூடி குறையும், கொஞ்சம் கூடி குறையும். நாற்பது யூரோவும் இருக்குது, நாற்பத்தஞ்சு யூரோவும் இருக்கும், அந்த மாதிரி வரும். இதுலேயும் வந்து ஒவ்வொரு தரத்தை பொறுத்து இருக்குது, விலை இருக்குது. பட்டு ஷர்ட்டு இப்படி இந்த மாதிரியான ஷைனிங் ஷர்ட்டுகள் வந்து கொடுக்குறோம். இது நல்ல கம்பெனி ஷர்ட்டுகள் அழகாக இருக்கும். தையல் எல்லாம் அழகாக இருக்கும். சுருக்கங்கள் அதெல்லாம் இருக்காது. இல்லை அந்த கை எல்லாமே நல்லா இருக்கும். இதுகள் வந்து இருபது யூரோ பதினெட்டு யூரோ இந்த விலையிலேயே நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் விலை குறைந்த ஷர்ட்டுகளும் இருக்குது. பத்து யூரோவுக்கும் இருக்குது, பன்னிரெண்டு யூரோ, பதினஞ்சு யூரோ இந்த மாதிரி பதினஞ்சு யூரோ இந்த விலைகளிலும் இருக்குது. ஆனால் இது வந்து எல்லோருக்குமே அழகாக இருக்கக்கூடிய, மற்றது அந்த கைகள் எல்லாம் சரியான இதில் இருக்கும், அளவிலே இருக்கும், கை நீட்டம் இதெல்லாம் இருக்கும். மற்ற சுருக்கங்கள் இருக்காது. தையல் வந்து தரமாக இருக்கும். அந்த தையல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இதில் எல்லாம் சுருக்கங்கள் விழுந்திருக்கும் தைச்ச இதுகள் வந்து. ஆனால் இது அப்படி இருக்காது, நல்ல இதாக இருக்கும், தரமாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த சூக்கேஸ்கள் வந்து குறைஞ்ச விலை, அதாவது தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, இதோட பெறுமதி வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இந்த சூக்கேஸ்கள் மூன்று சூக்கேஸும் வந்து ஐம்பத்தி எட்டு யூரோவுக்கு கொடுக்குறோம். புது மாடல், இந்த புது மாடல் நாலு சில்லு இருக்குது பாருங்கள். நல்ல இது கழுத்தியான இது. இது மூன்று சூக்கேஸுமே நார்மலாக இது வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தான் இது விற்பனை விலை தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. ஆனால் எங்கட கடையில், அதான் சென்னை சில்க் லாக்கூர்னில் வந்து ஐம்பத்தி எட்டு ரூபா கொடுக்குறோம். நல்ல இதான தரமானது, நூறு வீத கேரண்டி. இதை ஏறுண்டு நாங்கள் உழைக்கினா கூட உடையாது, அந்தளவு தரம் தரம் அதன் தரம் வந்து அவ்வளோ தரம். மூன்றுமே இந்த மூன்று சைஸுமே ஐம்பத்தி எட்டு யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதில் பட்டுச்சாரிகள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பல்லக்கு பட்டு சாரிகள் இந்த மாதிரி மாடல் மாடல் வந்து வந்திருக்கு. இதுதான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து இருநூற்றி ஐம்பது யூரோ அந்த மாதிரி விலைகளில் இருக்குது. ஆனால் இப்போ வந்து சென்னை சில்க் வந்து புத்தாண்டை முன்னிட்டு நூறு யூரோ இந்த மாதிரியான பட்டு சேலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பல்லாக்கு பட்டு சாரிகள்லேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான இதுகளோட வந்திருக்கு. இந்த மாடல்கள் எல்லாம் நூறு யூரோவுக்கு போயிட்டுருக்கு. இருக்கு.
இந்த மாதிரி இதுக்கும் பல்லாக்கு டிசைன் வருது. இங்கே உள்ள கொடி பூக்களோட வருது. இதுகள் வந்து எண்பது யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதை நீங்கள் இப்போ தேவைன்னு சொன்னால் உடனடியாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரிகள் வந்து எடுக்கலாம், இந்த இதில் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரியான நகை செட்டுகள், நகை செட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா செட்டுகளுமே வந்து அட்டியல், நெத்தி சுட்டி, ஆரம், காது மாட்டி, தோடு, இடுப்புச் சங்கிலி, இதோட சரணாகம், கை வங்கி இவ்வளவும் இருக்கும். இதில் இப்படியான செட்டு, டபுள் டபுள் செட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற டபுள் செட்டு, இதே மாதிரி ஃபுல் செட். இதுகள் வந்து நார்மலாக நூற்றி ஐம்பது யூரோ அப்படி விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ ஐம்பது யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதோட விலை முழு செட், ஃபுல் செட்டும் ஐம்பது யூரோவுக்கு வாங்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாண வீடுகளுக்கு வந்து பழைய செட்டுகளை தான் கொண்டு வந்து போடுவீங்க. நீங்கள் புதுசாகவே வாங்கி போடலாம். ஐம்பது யூரோ தான். உங்களுக்கு பிடிச்ச செட்டையும் எடுக்கலாம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால். இது வந்து பெரிய செட்டுகள், இதெல்லாம் பெரிய செட்டு, ஃபுல் செட் பெரிய செட்டுகள். இதை விட கொஞ்சம் சின்ன செட்டுகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செட்டுகள் எல்லாம் வந்து நாற்பது யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் அந்த உங்களுடைய உடுப்புக்கு ஏற்ற மாதிரி கலர்களை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் நாற்பது யூரோ, முழுமையாக நாற்பது யூரோ யூரோ. இதில் வந்து நிறைய இருக்கா. இதில் நாற்பது ரூபா நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் இப்படி இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் சென்னை சில்கில் இதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த லெஹங்கா பட்டுப்பாவாடை தாவணிகள், அந்த பட்டுப்பாவாடை தாவணிகள் வந்து இப்போ புதிய மாடல்கள், புதிய மாடல்கள்லாம் வந்து இந்த மாதிரியான மாடல்களும் வந்து நார்மல் மாடல்கள்லாம் இவையெல்லாம் வந்து இருபத்தி எட்டு யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அழகான கலர்கள், நல்ல கலர், நல்ல ப்ளூ. நார்மலாக வந்து இதெல்லாம் எழுபது எழுபத்தஞ்சு யூரோவுக்கு விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இது அந்த கலர்களை பாருங்கள். பட்டுப்பாவாடை தாவணி லெஹங்கா, லெஹங்கா வந்து பதினஞ்சு யூரோவிலேயும் இருக்குது. பதினஞ்சு யூரோ ஸ்டார்டிங் விலையிலேருந்து இருக்குது. ஆனால் இது வந்து இப்போ கடைசியாக வந்திருக்கிற மாடல்கள்லாம் இந்த மாடல்கள் எல்லாம். இதில் பார்த்தா தாவணி, இது லெஹங்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல அழகான தாவணி. சிறுமிகளுக்கான பட்டு பாவாடை தாவணி எவ்வளோ வந்திருக்கு. இந்த மாடல் அழகான மாடல்கள் பாருங்கள், கலர்களையும் பாருங்கள், படத்தை பாருங்கள். இது வந்து அஞ்சு வயசுக்குள்ள தைச்சபடி இருக்குது. அஞ்சு வயசுக்குள்ளே வந்து இருபத்தெட்டு யூரோவுக்கு கொடு கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு வயசுக்குள்ளே தைச்சபடி. நம்மளை பார்த்தோம்னா தையல் கூலி வந்து இப்போ பிரான்ஸில் இருபத்தஞ்சி யூரோ போகுது. ஆனால் இது நீங்கள் துணியோட தைச்சி எல்லாம் இருக்குது இருபத்தெட்டு யூரோ. இதுதான் விலை. இந்த விலைக்கு நீங்கள் இதை வாங்கலாம். இதே நேரம் இன்னொரு விஷயம் என்ன, சேலை சட்டைகள். சேலை சட்டைகள் வந்து அஞ்சு யூரோ. தைத்த சேலை சட்டைகள் எல்லாம் பேக்கெல்லாம் வச்சு நம்மளாம் தையல் கூலி நோமல் ஒரு சட்டைக்கு பதினஞ்சு யூரோலேருந்து இருபது இருபத்தஞ்சு யூரோ வருது. ஆனால் இந்த இங்கே வந்து தைச்ச சேலை சட்டைகள் ப்ளவுஸ் வந்து அஞ்சு யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரியான இது தச்சபடி இருக்குது. அதுக்கு இது வந்து முப்பத்தைந்து யூரோ. இதெல்லாம் முப்பத்தைந்து யூரோவுக்கு போயிட்டுருக்கு. பட்டு பாவாடை தாவணி தச்ச லெஹங்கா. இது வந்து அஞ்சு வயசுலேருந்து பெரியவர்கள் வரை நாற்பது சைஸ், அதாவது எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. இதில் தைச்ச மாடலில் இருக்குது. இதெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு யூரோவுக்கு போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து புத்தாண்டுக்காக எங்களுடைய தமிழ் புத்தாண்டை சிறப்பிக்கும் வண்ணம் சென்னை சில்க் அள்ளி வழங்குகிறது. சென்னை சில்க்குக்கு வந்து புதிய மாடல் சுடிதார்கள் வந்திருக்கு. அவற்றின் விலையும் வந்து குறைவாக இருக்குது. நார்மலாக பார்த்தா இதோட பெறுமதி வந்து இருநூற்றம்பது ரூபா அப்படியான பெறுமதி. ஏன்னா அவ்வளோ பேக்கோல திருமணத்துக்கு போடக்கூடிய சுடிதார்கள்லாம் இந்த இதுகள். இதை பாருங்க, இந்த மாடலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் இந்த சுடிதார். இதுண்ட பாருங்க, அப்படி அப்படியே மின்னல் மின்றதை விட மின்னும் மின்னுது. அப்படியே பாருங்க, பின்புறம் பின்புறம் அப்படி இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் அழகான மாடல்களாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நூறு யூரோவுக்கு உள்ளே தான் இதோட விலைகள். எண்பது யூரோ, எழுபது யூரோ, இது வீக்கை பொறுத்து. சில இதே மாதிரியான இதுகள் வந்து அறுபது யூரோ கூட இருக்குது, அந்த விலையில் கூட இருக்குது. இது அந்த பேக்கையும் இதில் பொறுத்து சைஸை பொறுத்து தான் இந்த விலைகள் வித்தியாசப்படுது. ஆனால் எல்லாமே வந்து நூறு யூரோவுக்கு உள்ளே தான் நாங்கள் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான சுடிதார்கள், அதாவது சுடிதார்கள் எல்லாம் வந்து இருபது யூரோ. தற்பொழுது இருபது யூரோவுக்கு இந்த சுடிதார்கள் எல்லாம் வழங்கப்படுது. எல்லாம் பேக்கான சுடிதார்கள். நார்மல் சுடிதார்கள்னா பத்து யூரோ பதினஞ்சு யூரோவுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதுகளை காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் வந்து டொப்புன்ற விலைக்கு தான், ஒரு டொப் வாங்குற விலைக்கு சுடிதார். இதெல்லாம் இருபது யூரோ. இதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இருபது யூரோவுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. இதே நேரம் பெரிய ஃப்ராக்குகள், ஃப்ராக்குகள் அழகான பெரிய ஃப்ராக்குகள் இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இந்த ஃப்ராக்கெல்லாம் வந்து வந்து நீங்கள் இதைத்த வந்து ஐம்பது யூரோவுக்கு வாங்கலாம். இன்னும் உங்களுக்கு இப்போ புத்தாண்டுன்றபடியாக அதுலேயும் வந்து அஞ்சு யூரோ கழித்து தான் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு யூரோவுக்கு தான் இப்போ புத்தாண்டுக்கு வாங்குற ஆட்களுக்கு நாற்பத்தஞ்சு யூரோ புத்தாண்டுக்கு வரைக்கும். அதை பதினாலாம் தேதி பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது, சிவப்பு வெள்ளை. சரியா? இந்த மாடலெல்லாம் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கையெல்லாம் தைச்சபடி இருக்குது. கை தைக்கிறதுக்கே நார்மலாக இங்கே வந்து இப்போ எட்டு யூரோ பத்து யூரோ கை தைக்கிற கூலி. ஆனால் இதெல்லாம் பாருங்கள் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு என்ன அழகான இதில் வந்திருக்குன்னு சொல்லி இதெல்லாம் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குதா. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான பெரிய சட்டைகள் டொப் வந்து கையெல்லாம் தைச்சபடி இருக்குது. இது வந்து ஐம்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்குது. நாங்கள் கொண்டா போனோமே என்ற கவலைப்பட தேவையில்லை. எங்களுக்கு உடுப்பு இல்லையா, அழகான உடுப்பு இல்லையான்னு நாம் யோசிக்கவே தேவையில்லை. சென்னை சில்க்குக்கு வந்தால் இதை இந்த மாதிரியான இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது கையும் தைச்சிருக்கு. நீங்கள் எங்கேயும் போய் கை தைக்கணும், அதுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கணும் என்ற யோசனையே தேவையில்லை. அழகான கலரில் இருக்குது பாருங்கள். கலர்கள் நல்ல துணி, பத்து வருஷம் பாவிக்கக்கூடிய மெட்டீரியல்கள். இந்த மெட்டீரியல் எல்லாம் அப்படியான து துணிகளாக, நல்ல சொஃப்டான ஆன துணிகளாக. இதே மாதிரி நார்மலாக டொப்புகள் வந்து இப்போ வந்து நாலு யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கு. நார்மல் டொப் நாலு யூரோவிலிருந்து இருக்குது. அழகான டொப்பெல்லாம் எல்லா டொப்புகளுமே வந்து பதினைந்து யூரோவுக்கு உள்ளதான். நாலு யூரோவிலேருந்து கை கால் தைச்சது, புத்தம் புதிய மாடல்கள் அதுகளெல்லாம் அந்த விலையில் இப்போ நாலு யூரோவிலிருந்து விற்றுட்டு இருக்கு. மற்றது ஒன்று ரெண்டில் உங்களுக்கு தெரிவு செய்து எடுக்கக்கூடிய வகையில் இருக்குது, நிறைய இருக்குது. ஆயிரக்கணக்கான டொப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சென்னை சில்க்குக்கு வந்தீங்கன்னு சொன்னால் லா குருணையில் இருக்கிற பிரான்ஸ் லா குருணை சென்னை சில்க்குக்கு வந்தீங்கன்னா இதெல்லாத்தையும் எடுக்கலாம். இது வந்து நாலு எக்ஸல் நாலு எக்ஸல் சுடிதார். இந்த சுடிதார் வந்து இப்போ இருபத்தெட்டு யூரோவுக்கு கொடுக்கப்படுது. இருபத்தெட்டு யூரோவுக்கு நாலு எக்ஸல் சுடிதாரா, அழகான சுடிதார். அம்மாவுக்கு இருபத்தெட்டு யூரோவுக்கு சுடிதார். இதே நேரம் குழந்தைக்கு பார்த்தோம்னு சொன்னால் பத்து யூரோவுக்கு பாட்டி ஃப்ராக். நிறைய பாட்டி ஃப்ராக் இருக்குது, அழகான பாட்டி ஃப்ராக். இது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கூட வச்சு போடக்கூடியது. இது அழகான மாடல். இதெல்லாம் பத்து யூரோ. இப்போ இது வந்து La Courneuve Chennai Silks. இங்கே இல்லை எங்கேயுமே வாங்க முடியாத விலைகளில் மிக குறைந்த விலையில் தாரம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் சுடிதார்கள், அழகான சுடிதார்கள், குழந்தைக்கு அழகான சுடிதார்கள். இந்த சுடிதார்களை பார்த்தோம்னு சொன்னால் பத்து ரூபா. இந்த சுடிதார்களே பத்து ரூபா தான். ஆனால் இதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து மிகவும் அழகாக இருக்கும். போட்டோம்னு சொன்னால் மிகவும் அழகான சுடிதார்கள். இதையெல்லாம் வந்து பத்து யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கு. நிறைய கலர்கள் இருக்குது, நிறைய மாடல்கள் இருக்கா. இந்த பிரித்தி மிக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ப்ளூ லீஃப் கோல்டு நூற்றி பதினஞ்சு யூரோ. இதோட ஒரு கேத்தில் பரிசாக வழங்கப்படுது. இது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூ லீஃப் சில்வர் இது வந்து நூற்றி பத்து யூரோ, நூற்றி முப்பது யூரோ, இப்போ நூற்றி பத்து யூரோ. இதுக்கும் ஒரு கேத்தில் பரிசாக வழங்கப்படுது. அதே மாதிரி பார்த்தோம்னா பிளாட்டினம் நூற்றி அறுபது யூரோ, நூற்றி முப்பத்தெட்டு யூரோக்கு கொடுக்குறோம். அதோடு சேர்த்து ஒரு கேத்தில். இது வந்து சோடியாக், பிரித்தி சோடியாக். இது இந்த மாடலுக்கு வந்து இருநூற்றி இருபத்தஞ்சு யூரோ இது இந்த விலை. ஆனால் நூற்றி எண்பத்தொன்பது யூரோ இப்போ அதன் விலை. அதோட ஒரு இட்டலி பானை வழங்கப்படுது. இதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா பிரித்தி ஸ்டீல் மிக்ஸ் இது வந்து நூற்றி இருபத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு யூரோ. இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு யூரோக்கு இப்போ போட்டிருக்கிறோம். இதோட ஒரு கத்தி செட், இந்த கத்தி செட் ஒன்று வழங்கப்படுது. அதே மாதிரி இது வந்து விடியம், இதோட சேர்த்து இதுண்ட விலை நூற்றி இருபத்தி ஒன்பது, இப்போ எண்பத்தொன்பது யூரோ. இதுக்கு ஒரு கத்தி செட் கொடுக்கப்படுது. அதே மாதிரி பிரித்தி போப்பி பிளஸ், போப்பி பிளஸ் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு யூரோக்கு கொடுக்குறோம். நூற்றி நாற்பத்தொன்பது யூரோ நூற்றி இருபத்தி ரெண்டு யூரோக்கு வழங்கப்படுது. அதோட ஒரு அப்பச்சட்டி வழங்கப்படுது. அடுத்து அது பிரித்தி கேலக்ஸி பிளஸ், கேலக்ஸி பிளஸ் நூற்றி அறுபத்தஞ்சு யூரோ. இதெல்லாம் புதிய மாடல்களா, புதிய மாடல்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறோம். இதோட சேர்த்து ஒரு கத்தி சீட் வழங்கப்படுது. அந்த மாதிரி விடியம் இதில் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ. இதில் கலர்கள் இருக்குது. இது வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம். இதோட ஒரு கத்தி செட் வழங்கப்படுது. இதே மாதிரி இந்த பிரித்தி பிரித்தி ப்ளூ லீஃப் இதில் வந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி புதிய இது மாவெல்லாம் குழைக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது, காய்கறி வெட்டுற மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து இது வந்து நூற்றி எண்பது யூரோ, இப்போ வந்து நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ. இதோட ஒரு கத்தி செட் வழங்கப்படுது. அது அடுத்து வந்து இந்த மாடல் பார்த்தோம் மட்டும் சொன்னால் பிரித்தி அரைஸ், இதுக்கு ஒரு இட்டலி பானை வழங்கப்படுகிறது. இதன் விலை இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபா, இப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தி மைஸ்டிக், இது வந்து இருநூற்றி எழுபது, இருநூற்றி எழுபதோட நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இப்போ வழங்கப்படுது. இதுக்கும் ஒரு இட்டலி பானை கொடுக்குறோம். இதுக்கு ஒரு இப்போ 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 புத்தாண்டுக்காக ஒரு இட்டலி பானை வழங்கப்படுது. சரியா? இந்த மாதிரியான விலைகள்ல இருக்கு. இதே மாதிரி பொன்மணி கிரைண்டர், இந்த கிரைண்டர் இருக்கு. இந்த கிரைண்டர்ல வந்து மூன்று லிட்டர் ரெண்டு லிட்டர் இந்த மாதிரி இருக்கு. இதை விட பெருசு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த பொன்மணி கிரைண்டர் இருக்குது. அதையும் நீங்கள் La Courneuve Chennai Chennai Silks வந்தீங்கன்னு சொன்னால் கோட் ஷூட்டுகள் வந்து ஆறு மாத குழந்தையிலிருந்து ஆறு மாத குழந்தைக்குரிய கோட் ஷூட்லேருந்து திருமணத்துக்கான கோட் சூட்டுகள் வரைக்கும் இருக்குது. அதுக்கு இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஆறு மாத குழந்தைகள், அதுக்கு பிறகு பின்னுள்ள குழந்தை அந்த இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி யூரோ, இருபது யூரோ இந்த மாதிரியான விலைகளில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. பெரிய ஆட்களுக்கு வந்து நாற்பது யூரோவிலிருந்து வருது. திருமணத்துக்கான கோட் ஷூட்டுகள் வந்து எண்பது யூரோ, நூறு யூரோ அந்த விலைகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் கொழுவி இருக்குது. இதை விட குடோனில் இருக்குது. உங்களுக்கு தேவையான கோட் ஷூட்டுகளை வந்து எடுத்து எடுத்து காட்டுவேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டி செட், இந்த சட்டி செட் வந்து நாற்பத்தி ரெண்டு யூரோவுக்கு கொடுக்கப்படுது. ஆறு சட்டிகள், ஆறு சட்டிகளும் வந்து தரமான சட்டிகள். எல்லா அடுப்புகள் இதில் இருக்கு. இருக்கிற அடுப்புகள், அடுப்பு வகைகளை பாருங்கள். மற்றது நல்ல கனமான சட்டிகள். இந்த ஆறு சட்டிகளுமே தற்பொழுது புத்தாண்டை முன்னிட்டு நாற்பத்தி ரெண்டு யூரோவுக்கு வழங்கப்பட்டு கொண்டு. இந்த சட்டி வந்து நார்மலாக இன்டர்நெட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி முப்பது யூரோ, நூற்றி நாற்பது யூரோன்னு விலை போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அறுபத்தஞ்சு யூரோவுக்கு இதுலேயும் ஆறு சட்டிகள் இருக்குது. அதோடு சேர்த்து இந்த கத்திகள், அந்த ஏனைய பொருட்கள் எல்லாம் இருக்கு. பதினெட்டு பாகங்கள் இருக்குது. இந்த சட்டிகளும் வந்து தரமானவை ஆனவை. எல்லா அடுப்புகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய சட்டிகள், இனோக்ஸ் சட்டிகளா. இதுவும் வந்து நீங்கள் மொத்தமாக வாங்குறேன்னு சொன்னால் ஒபோயில்லேஸில் என்னுடைய கடை இருக்குது. அங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இதை கடைகளுக்கு வாங்குறேன்னா மொத்தமாக வாங்கலாம். அங்கே இது ஒரு பாக்ஸ் சட்டி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நீங்கள் நாற்பத்தெட்டு யூரோவுக்கு வாங்கலாம். நாற்பத்தெட்டு யூரோவால் இந்த கத்தி செட்டு மொண்டு இப்போ புத்தாண்டை முன்னிட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே மாதிரி இந்த இந்த நாலு சட்டிகளும் தொண்ணூற்றி அஞ்சு யூரோ, இப்போ வந்து ஐம்பத்தஞ்சு யூரோ போட்டிருக்கோம். இதுக்கும் ஒரு கத்தி செட் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சட்டி மாடல் வந்து நூற்றி இருபத்தஞ்சு யூரோ, தற்பொழுது வந்து எழுபத்தஞ்சு யூரோவுக்கு வழங்கப்படுது. தரமானவை, எல்லா அடுப்புகளுக்கும் பயன்படுத்தக்கூடியவை இதுகள். சரி, இதெல்லாம் வந்து மூன்று கலர் இருக்குது. இந்த சட்டியில் கருப்பு, சிவப்பு மற்ற இந்த கலரில் இருக்கு. இதே மாதிரி இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு யூரோ, எழுபத்தஞ்சு யூரோவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே நேரம் இந்த தட்டுகள் நல்ல மூன்று தட்டுக்கள் ரே. இப்போ புத்தாண்டு வருது, பலகாரங்களை சுட்டு கொடுத்தா சுட்டு உறவினர்கள் வருவினோம், அப்போ வச்சு கொடுக்கலாம், டீ கொடுக்கலாம். பதினஞ்சு ரூபாய்க்கு டீ கொடுக்கக்கூடிய தட்டுகள் மிகவும் பாவனையான தட்டுகள். இதை வந்து நாங்கள் முதல்ல நாற்பத்தெட்டு யூரோ அப்படி வித்துட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த மூன்று தட்டுக்களுமே இருபத்தி எட்டு யூரோவுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். புத்தாண்டை முன்னிட்டு இதுக்கு பரிசு பொருட்களை கொடுத்தாலும் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்ல கைப்பிடி, கோல்டு கலர் கைப்பிடியிலையும் இருக்கு, சில்வர் கலர் கைப்பிடியிலையும் இருக்கு. இது பாருங்க, இந்த மிகப்பெரிய தட்டு, திருமண தேவைகள் இதுகளுக்கும் பயன்படுத்தலாம். இந்த அலுமினியம், இது வந்து அலுமினியம் சட்டி செட். இவ்வளவு சட்டிகளுமே நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, இப்போ வந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வழங்கப்படுது. இந்த பாக்ஸில் இருக்கிற இதுதான். இதே மாதிரி இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் பெரிய சட்டிகள், இந்த சட்டிகளும் வந்து எல்லா அடுப்புகளுக்கும் பயன் பயன்படுத்தக்கூடியது. நல்ல இதானது. நார்மலாக ஒரு சட்டி வந்து இது ஒரு கிலோ வெயிட் வரக்கூடிய அளவு வெயிட்டான சட்டிகளாக, அலுமினியம் வெயிட்டான சட்டிகள் தான் இந்த சட்டிகள். இந்த சின்ன சட்டி அவ்வளோ வெயிட். அது மாதிரி பார்த்தோம்னா இந்த சட்டி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு சட்டியும் வழங்குறோம். நல்ல தரமானவை இவை. பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த மூன்று தவாக்களுமே இருபது ரூபாய்க்கு வழங்கப்படும். மொத்தமாக கொள்ளணும் செய்கிறேன்னு சொன்னால் என்னுடைய கடை வந்து ஒபவில்லியஸில் இருக்குது இருக்குது. இது வந்து La Courneuve Chennai Silks-இல் இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்த கொள்ளளவுகள் வந்து ஒபவில்லியஸில் தான் நீங்கள் வாங்கலாம். அப்படி வாங்கணும்னு சொன்னால் என் கடைக்கு வாங்க. உங்களுக்கு மொத்தமாக நீங்கள் கடைகளோ விற்பனைகளுக்கோ மிக குறைந்த விலையில கழிவு விலையில பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து தற்பொழுது புத்தாண்டுக்கு, எங்களுடைய தமிழ் புத்தாண்டுக்காக இருபது ரூபாவுக்கு வழங்குறோம். இந்த கத்தி செட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முழுவதுமே கத்தி, கைப்பிடி தனியாக கத்தி தனியாக இல்லை. இது வந்து உருக்கு உருக்கு கத்தி, வெறும் பச்சை இரும்புல செய்யப்பட்ட கத்திகள் இல்லை, மழுங்கக்கூடிய கத்திகள் இல்லை, பாவனையான கத்தி. இந்த கத்தி கத்திகள் வந்து ஒரு பாக்ஸ், இந்த பாக்ஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா ஒரு பாக்ஸுன்ற விலை. ஆனால் இப்போ புத்தாண்டு வரைக்கும் இது வந்து இருபது யூரோவுக்கு வழங்கப்படும். பதினாலாம் தேதிக்கு உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் இருபது யூரோவுக்கு நீங்கள் இதை பெற்றுக்கொள்வீங்க. அதே மாதிரி இந்த கத்தி செட்டு வந்து புதுசாக வந்திருக்கிற ஒரு மாடல் மாடல் இது வந்து முப்பது யூரோ, தற்பொழுது இருபது யூரோவுக்கு போடப்பட்டிருக்கு. புத்தாண்டு வரைக்கும் அது பதினெட்டு யூரோவுக்கு வழங்கப்படும். இது வந்து ரெண்டு எட்டு ரைஸ் குக்கர், ரெண்டு ரெண்டு தசம் எட்டு லிட்டர், அறுபத்தஞ்சு யூரோ அதன் விலை. ஆனால் இப்போ நாற்பத்தஞ்சு யூரோக்கு வழங்கப்படுது. அதோட இந்த குடுவை, சுடுநீர் குடுவையும் வழங்கப்படுது, பரிசாக வழங்கப்படுது. இதே மாதிரி இது வந்து ரெண்டு ரெண்டு இருபது முப்பத்தாறு யூரோ இருபத்தொன்பது யூரோக்கு வழங்கப்படுது ஒன்றுக்கு. ஒன்று எட்டு முப்பத்தி நாலு யூரோ இருபத்தேழு யூரோவுக்கு வழங்கப்படுது. ஒரு லிட்டர் வந்து பத்தொன்பது யூரோவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏனைய மாடல்களும் இதில் போட்டிருக்கு, இவற்றை நீங்கள் வாங்கலாம். இந்த ஜூஸ் மிஷின் வந்து தொண்ணூற்றஞ்சு ரூபானா இப்போ வந்து இப்போ வந்து அறுபத்தஞ்சு ரூபாவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த பிரியாணி சட்டி நார்மல் இந்த விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வழங்கப்படுது. ஒரு சிறிய கத்தி பாக்ஸும் இதோட வழங்கப்படுது. வந்து எலக்ட்ரிக்கில் போடுறது பிரியாணி சட்டியா. இந்த இதில் வெளியிலையும் பார்த்துக்கொள்ளுங்க. நாற்பத்தி ரெண்டு சென்டி மிகப்பெரிய சட்டி இது, உள்ளே இருக்கிறது மிகப்பெரிய சட்டியா. இந்த மாதிரியான சாமி போட்டோக்கள், ஓவியங்களா பெயிண்டிங் ஓவியங்கள் வந்து இருக்குது. பாருங்க, எவ்வளோ அழகான ஓவியங்கள் உங்களோட வீடுகளில் வைக்கலாம். கிருஷ்ணரும் ராதையும் ஒவ்வொரு வகையில் கிருஷ்ணரும் ராதையும் இருக்கணும். இதில் வந்து ஒவ்வொரு அளவுகள்லையும் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிறார். இந்த இந்த அளவு இதை விட சிறிய அளவுகள்ல இருந்து வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. பாருங்க எப்படி இருக்கிற கிருஷ்ணர் ராதை அழகான படங்கள் இருக்கு. இந்த குதிரை, ஏழு குதிரை இது போன்ற இதுகளும் இருக்குது, நிறைய இருக்குது. கிருஷ்ணன் ராதையும் இந்த மாதிரியான படங்கள் நிறைய ஓவியங்கள் இருக்குது. இவற்றையும் வந்து La Courneuve Chennai Silks-இல் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். பத்து யூரோவிலிருந்து இந்த படங்கள் வந்து பத்து யூரோவிலிருந்து முப்பத்தைந்து யூரோ வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஎம் சிமாட் நிறுவனம் அதன் அடுப்பு மின்காந்த அலை அடுப்பு, இதோட விலை வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது யூரோ இதோட விலை. எல்லா சட்டிகளும் இந்தியாவிலிருந்து வர சட்டிகள், ஒரு சில்வர் பேணியை கூட இதில் வைக்கலாம். எல்லா சட்டிகளுக்குமே இது பொருந்தக்கூடியது. மிகவும் சிக்கனமான மின் இழுக்கக்கூடியது. எல்லா பிளக்குகள்லையும் போடக்கூடியது. அதாவது இதில் மனுவலும் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி இருக்குது. இதோட இந்த அடுப்பு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இந்த விலை. இதுக்கு வாங்கும் பொழுது இது வந்து நிறைய பொருட்களை பரிசாக வழங்குது. இப்போ புத்தாண்டோட இது பரிசாக வழங்கப்படுது. அதில் இந்த புட்டுச்சட்டி சட்டி இருக்குது. இந்த இது இது மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் இந்த பொருட்கள், இந்த கேத்தில் உண்டு, ஒரு சுடுநீர் இந்த குடுவி உண்டு, கத்தி செட் உண்டு. இதுக்கு பிறகு இந்த சின்ன கிரைண்டர் உண்டு. இதோட சேர்த்து இவ்வளவு சட்டிகளும், அதாவது இந்த பாக்ஸில் இருக்கிற பதினெட்டு பாகங்களை கொண்ட இந்த சட்டிகள் இவ்வளவு வந்து இதற்கு பரிசாக அது வழங்குங்க நிறுவனம் வந்து வழங்குது. நீங்க இந்த அடுப்பை வாங்கினாலும் வாங்க, இல்லைன்னு சொன்னா இதை நீங்க பெற்றுக்கொள்றதுனாலும் பெற்றுக்கொள்ளலாம்.